வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவருக்கும் ஒவ்வொரு நாளும் நல்ல நாளாக மலர்ந்து எல்லோரும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்? குரு பக்தி. நான் ஏற்கனவே நிறைய சொல்லிட்டேன் போல இருக்கேன். குரு பக்தி எத்தனையோ குரு கதை சொல்லியிருக்கேன், எத்தனையோ குரு பக்தி கதை சொல்லியிருக்கேன். இப்படி எடுத்துக்கலாமா? மிகச்சிறந்த சிஷ்யன் யார் அப்படிங்கிறப்பல எடுத்துக்கலாம். ம்? மிகச்சிறந்த சிஷ்யன் துரோணாச்சாரியார் வந்து மிகச்சிறந்த வில்வித்தை வல்லுனர்னா அவரால முடியாததே கிடையாது, மிகச்சிறந்தவர். ஆகையினால பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குழந்தைகளாக இருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் வில்வித்தை பயிற்றுவிக்கிறதற்கு அவருக்கு அந்த பொறுப்பை கொடுத்திருந்தாங்க. அவர் வந்து பாரபட்சம் இல்லாமல் இருக்க வேண்டும் ஒரு குரு, அது ரொம்ப முக்கியம். இது பணக்கார வீட்டு பையங்கிறதுக்காக இதுக்கு ஜோரா சொல்லி கொடுத்து இது மக்கு பிள்ளை, இது ஏழை பிள்ளை, இது மக்குவாதான் இருக்கும் அப்படியெல்லாம் நினைக்க கூடாது. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் அழகாக வில்வித்தை கற்பித்தார். ஆனா அதுல பிரைட் ஸ்டூடெண்ட்னு ஒருத்தன் இருப்பான் அல்ல, அர்ஜுனனை பார்த்தார். இவன் வந்து ரொம்ப கெட்டிக்காரனா இருக்கான். இவனுக்கு வலது கையாலையும் அம்பு விட தெரியறது, அதையே மாத்தி இடது கையாலையும் அம்பு விட தெரியறது. சவ்ய சாட்சின்னு பேரு அவனுக்கு பின்னால. அப்ப இவன் ரொம்ப ரொம்ப கெட்டிக்காரனா இருக்கான். இவன் தான் என்னுடைய பிரதம சீடனாக இருக்கணும். ஒரு நாளைக்கு துரியோதனன் வந்து கேட்டான், அவனுக்கு மட்டும் என்ன நீங்க தனியா சொல்லித்தர இல்லையே, உனக்கு சொல்லித்தரது போதும். இல்ல, எனக்கெல்லாம் சொல்லித்தராததெல்லாம் அவனுக்கு சொல்லித்தந்து அவனை நம்பர் ஒன் ஆக்கணும்னு நீங்க பாக்குறீங்க, உங்களுக்கு ரொம்ப பாரபட்சம் இருக்கு. நாங்க எல்லாரும் ராஜா வீட்டு பிள்ளைங்க, நான் அதுவும் மூத்த ராஜாவுடைய பிள்ளை, நீங்க அவனுக்கு என்ன சொல்லி தரீங்களோ எனக்கும் சொல்லி தரணும் அப்படின்னு சொன்ன போது, அப்பனே நீதான் என்ன தப்பா புரிஞ்சுட்டு இருக்க, நான் ஒண்ணு சொல்லி கொடுத்தா அதை டபக்குன்னு புரிஞ்சுக்கிறான் அவன், நீ கொஞ்சம் என்ன அப்படி என்ன எனக்கு தெரியல அப்படின்ன போது, சரி நான் ஒரு காரியம் பண்றேன், அங்க மரத்து மேல ஒரு புறா இருக்கு இல்லையா, அதை நீ அடிப்பியா அப்படின்னு கேக்குற. அடிச்சு பாக்குறான், அது மரக்கிளையில அந்த அம்பு பட்ட உடனே புறா பறந்து போச்சு. ஏன் உனக்கு குறி தப்பி போச்சு அப்படின்னு கேட்ட பொழுது, இல்லையே நான் சரியாதான் அடிச்சேன், ஆனா இந்த அம்பை பார்த்துட்டு புறா பறந்துடுச்சு. சரி அர்ஜுனனுக்கு அதே பரீட்சை வைக்கலாமா அப்படின்னு கேக்குறான்.
துரோணர் கேட்கிற. ஆ சரிங்க. அதே போல மரத்துக்கிளையில இன்னொரு புறா வந்து உட்கார்ந்த போது, அர்ஜுனா அந்த புறாவை அடிக்க முடியுமா உன்னால? அடிக்க முடியும், என்ன பாக்குற கரெக்டா பாரு அப்படின்னும் போது அந்த புறாவின் கண்கள் சிவப்பாக பவழம் போல் தெரிகிறது, அதையே பார்க்கிறேன் அப்படின்னா. நீ அதை அடிக்காதன்னு சொல்லிட்டு, துரியோதனா நீ அதை பார்த்தியா? நான் இல்ல, நான் வெறும் ப-, பறவையைத்தான் பார்த்தேன். அதுதான் குறி பார்த்து அம்பு எய்தல் அப்படிங்கிறது தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். கான்சன்ட்ரேஷன், எதை அந்த, அந்த கண்ணை பார்த்து அடிச்சா கண்டிப்பா அது கழுத்துல போய் அந்த அம்பு தைக்கும் அப்படிங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அவனுக்கு வேற ஒண்ணுமே தெரியல. அந்த புறாவின் சிவந்த பவழம் போன்ற கண்கள் அப்படின்னு சொன்னானாம். அப்ப துரியோதனன் நினைச்சுக்கிட்டானா, அடுத்த தடவை இவனை விட நான் இன்னும் நல்லா அடிச்சிடுறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது எல்லா இந்த நூறு பேர் இந்த அஞ்சு பேருமா உட்காந்து வில்வித்தை கற்று கொண்டிருக்கிறார்கள். ஆனா துரியோதனனை போல கதையை வச்சு சண்டை போடுறதுக்கு யாராலையும் முடியாதாம். பீமனுக்கு ஈக்குவலா சண்டை போடுவானாம். ஒத்தொத்தருக்கும் ஒன்னொன்னுல கெட்டிக்காரன், வில்லுக்கு அர்ஜுனன் தான். அப்ப அந்த நேரத்துல ஆஹ் ஒரு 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 ஏழை சிறுவன் அங்க வந்து இப்படி கையை கட்டிட்டு நின்னானாம். இங்க யாருப்பா, இங்க வா அப்படின்னு கூப்பிட்ட உடனே, நான் இந்த காட்டுல இருக்கிற வேட ராஜாவுடைய பையன், எனக்கும் வில்லெல்லாம் சொல்லித் தரீங்களா, எனக்கு ரொம்ப ஆசை, எங்களுடைய தொழிலே வில்வித்தை தான், இருந்தாலும் எங்க அப்பா கிட்ட கத்துக்கிறத விட நீங்க பெரிய குருவா இருக்கீங்க, நான் பாக்குறேன் இந்த பசங்கள்லாம் எவ்வளவு அழகா சொல்லித் தரீங்க அப்படின்ட்டு மண்டியிட்டு வணங்கினானாம். அவர் தப்பா சொல்லல, அவர் சொன்னார், இது பாருப்பா, நான் ராஜகுரு, ஏழைகளுக்கெல்லாம் நான் சொல்லித்தர மாட்டேன், இவங்கெல்லாம் ராஜ பரம்பரை, எல்லாரும் அஹ், ராஜகுமாரர்கள், அவர்களுக்குத்தான் நான் சொல்லித்தரலாமே தவிர உன்ன மாதிரி ஏழைக்கெல்லாம் நான் சொல்லித்தர முடியாதுப்பா, நான் உனக்கு சொல்லித்தர முடியாது, அதுக்கு மேல நீங்க நிக்காத போ அப்படின்னுடுறாரு. அப்புறம் அன்னைக்கு வகுப்பு முடிஞ்செடுத்து அவன் அங்கேயே நிக்கிறான் பாவம். ஆஹ் வகுப்பு முடிஞ்சு இவங்கெல்லாம் போனாங்க. து-, அவரும் துரோணரும் எழுந்து போயிட்டார், துரோணாச்சாரியாரும் எழுந்து போயிட்டார். அவன் அங்கேருந்து வந்து அவர் நின்றுட்டு இருந்த இடத்து மண்ணை எடுத்துக்கிட்டு கண்ணுல ஒத்திக்கிட்டு எடுத்துன்னு போனான். இவன் எடுத்துன்னு போனவன், அதாவது குரு பக்தி அப்படின்னு சொன்னது எனக்கு இப்பதான் புரியுது. எதுக்காகனா அவருடைய காலடி மண்ணுக்கும் அந்த திறமை இருக்குங்கிறத நம்பினால்தான் நம்ம பாத தூளின்னு ஏன் சொல்றோம்? பாதத்தை வணங்குறதை விட அன்னாருடைய பாத தூளியை சிரசின் மேல் தரித்துன்னு தானே சொல்றாங்க. அந்த பாதத்தின் துகள் அந்த மண்ணுக்கும் அந்த குருவின் மகிமை இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த மண்ணை அள்ளிட்டு போய் களிமண்ல போட்டு குழைச்சு அவன் என்ன பார்த்தானோ அதே போல அவருடைய திருவுருவ சிலையை ஒண்ண பண்ணி அங்க வச்சு அவன் என்ன பண்ணா, காட்டுல இருக்கிற மலர்களெல்லாம் கொண்டு வந்து தினம் அந்த அவன் செஞ்ச களிமண் சிலைய பூஜித்து கும்பிட்டுட்டு வில்ல அவருக்கு முன்னால வச்சு இவன் எடுத்து பழக ஆரம்பிச்சான். அது எப்படி ஒரு களிமண் சிலை பாடம் சொல்லி தருமா அப்படின்னு இன்னைக்கு நம்ம கேள்வி கேட்கலாம். அவனோட கான்சன்ட்ரேஷன் எங்க போயிருந்தது? அவர்தான் குரு அப்படின்னு நம்பினான். அதை களிமண் சிலைன்னு அவன் நினைக்கல. ஆக மொத்தம் அவருக்கு தெரியாத வித்தை இல்லைங்கிறத எனக்கு அவர் மானசீகமா எனக்கு சொல்லி தருவார்ங்கிறத நம்பினான். நம்பிக்கை. இப்போ ஒரு பாடகர் இருக்கிறார், அவருக்கு நிறைய சிஷ்யர்கள். ஒ ஒருத்தன் வந்து ரொம்ப நன்னா பாடுவானா இருக்கும். ஆனா ஒருத்தன் வந்து பாடுறதுக்கு கூச்சப்பட்டு இருக்கலாம். இதே ஒருத்தன் இந்த கோவில்ல பாட சொல்லும் பொழுது அதை ரொம்ப நல்லா பாடுறவன் சுமாரா பாடினான். பாடவே மாட்டான்னு நினைச்சவர் அற்புதமா பாடிட்டான். அப்போ அவனை கூப்பிட்டு அந்த குரு கேட்டபோது, ஏன் இங்கே நீ ரொம்ப ஜோரா பாடுற, கிளா வகுப்புல ஏன் நீ பாட மாட்டேங்கிற ஒழுங்கா அப்படின்ன பொழுது, இங்க நான் குரு உங்களையும் நினைச்சுட்டேன், இங்க கோவில்ல சுவாமிக்கு பாடுறேங்கிறதுனால எனக்கு பாட்டு வந்தது, அங்க எல்லாரும் என்னை விட நல்லா பாடுறாங்கிற ஒரு ஒரு ஏதோ ஒரு தயக்கம் அப்படின்னாராம். இப்ப இப்ப புரியுதா? நம்ம குரு தெய்வம் அவங்க ரெண்டு பேரை மட்டும் ஈக்குவேட் பண்ணிட்டு எதை பண்ணினாலும் நம்ம ஜெயிச்சிடலாம். இந்த மத்தவங்க என்ன சொல்லுவாங்க, நம்மளை விட இவங்க நல்லா பாடியிருப்பாங்களோ நம்ம நினைக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் சொன்னேன். இவன் வில் வித்தை கத்துன்னு இருக்கான். ஆண்டுகள் பல ஓடின. அர்ஜுனனுக்கும் ஒரு பதிமூணு பதினாலு வயசு, இவனுக்கும் ஒரு எல்லாரும் எல்லாரும் வளர்ந்துட்டாங்க. வளர்ந்த போது ஒரு நாளைக்கு ஆஹ் காட்டுல இந்த எல்லாரையும் அழைச்சிட்டு போறார் துரோணாச்சாரியார். எல்லாரும் அம்பு வில்லெல்லாம் கரெக்டா வச்சுக்கணும், நான் எந்த மிருகத்தை அடிக்கணும்னு யார சொல்றேனோ அவ அடிக்கணும் அப்படிங்கிற. சரி, அப்போ அங்க ரெண்டு காட்டு பன்றி சண்டை போட்டுன்னு இருக்கு. துரோணாச்சாரியார் என்ன பண்றார், அர்ஜுனா உன்னால ஒரே அம்பால இந்த ரெண்டு பன்றியையும் அடிக்க முடியுமா? அது முடியாத குருவே, ஒன்னு அடிச்சிருவேன், ஆனா அந்த இன்னொன்னு தப்பிச்சுக்குமே அப்படிங்கிறான். அதே நேரத்துல எங்க இருந்தோ ஒரு பாணம் தூரத்துல இருந்து வந்து இது ரெண்டையும் அடிக்கிறது. அப்போ எல்லாருக்கும் ஆச்சரியம். ஏ யார் அது அப்படின்னு துரோணாச்சாரியார் சத்தம் போட்ட உடனே அந்த பையன் வரான். ஏய் நீ யாரு அப்படின்ற போது, நீங்க சொல்லித்தர மாட்டேன் நீங்களே, அதே பையன்தான். உன் பேர் என்ன சொன்ன? ஏகலவ்யன். ஆ, இது எப்படி நீ கத்துண்டன்ன போது அர்ஜுனன் என்ன சொல்றான், துரோணாச்சாரியரே நீர் துரோகம் செய்து விட்டீர், எனக்கு தெரியா கூடாதுங்கிறதுக்காக நீங்க இதை அவனுக்கு திருட்டுத்தனமா சொல்லி தந்திருக்கீங்க, நீங்க ராஜகுமாரர்களுக்கு தானே செய்ய வேண்டும், இது துரோகம் இல்லையா அப்படின்னு கேட்டபோது, ஏய் அசட்டுத்தனமா பேசாத அர்ஜுனா, இளம்பிள்ளைத்தனமாக இப்படி மாதிரி பேசக்கூடாது, நான் அவனுக்கு ஒன்றும் சொல்லியே தரலையே, அவனா அடிச்சா அது ரெண்டு பன்றியும். அது மட்டும் இல்ல, இன்னொரு நாளைக்கு என்ன தெரியுமா ஆச்சு, நான் என்னுடைய வேட்டை நாயை காட்டுக்கு அனுப்பிச்சிருந்த போது அப்படி வாயிலிருந்து அப்படி ஒரு அம்பு குத்தி இருந்தது, அதுக்கு அப்படியே அதால வாயை திறக்க முடியாத பதி இருந்தது. நான் அப்பவே யோஜனை பண்ணேன், இது வேற யாரோ வில்வித்தையில் வல்லவர்கள் இங்க இருக்கிறார்கள் அப்படின்னு. அது நான் தான் அப்படின்னு அந்த பையன். அப்ப துரோணாச்சாரியார் சொன்னார், இத பார், ஒரு நாயினுடைய வாயை தைப்பதற்கும் இரண்டு மிருகங்களை ஒரே அம்பால் அடிப்பதற்கும் என்னால் ஒருவனால் மட்டுமே முடியும். இன்னும் நான் அந்த வித்தையெல்லாம் மத்தவங்களுக்கு சொல்லி தரல, உனக்கு எப்படி வந்தது அப்படின்ன பொழுது, நீங்க தான் என்னுடைய குருன்னு. இப்பதானே அர்ஜுனா எல்லாம் கத்துறான், நீங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்கன்னு. நான் எங்க உனக்கு சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு அவர் ரொம்ப கோபமா கத்துறார். இங்க வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் அழைச்சிட்டு போறான். போய் பார்த்தா அவனோட குடிசைக்கு முன்னால அவருடைய சிலை. உடனே துரியோதனன் சொன்னான், உங்களுடைய சிலையை வச்சு அவன் பூஜை பண்ணியிருக்கான் பாருங்க, பூவெல்லாம் போட்டிருக்கான. உடனே துரோணாச்சாரியாருக்கு மனசுல எங்கேயோ ஒரு துணுக்கு அப்படின்னு ஒரு ஒரு சின்ன வேதனை. ஆஹ் இது என்ன அப்படின்னு கேட்டப்போ, நீங்கள் தான் குருவே, நான் உங்களை காலடி மண்ணை எடுத்துட்டு வந்து இங்க களிமண்ல குழைச்சு நான் என் கையால இந்த உருவத்தை பண்ணிட்டு இதுதான் நீங்கள் என்னுடைய குரு அப்படின்னு சொல்லி நான் குரு பக்தியோடு வணங்கி தினமும் மலரிட்டு வணங்குகிறேன். உங்களுக்கிட்ட என்னெல்லாம் வித்தை இருக்கோ அத்தனையும் நீங்க எனக்கு சொல்லி தரீங்க. ஒவ்வொரு நாளும் நான் என்னோட முன்னேற்றத்தை பார்த்து ஆச்சரியப்படுகிறேன். இது வரைக்கும் எனக்கு இப்படியெல்லாம் வில்வித்தை தெரியாது, நீங்க சொல்லி தரதான். அப்ப என்ன பண்ணிட்டார், இது எப்படியும் அரண்மனைக்கு இந்த விஷயம் போயிடும், இந்த அர்ஜுனன் போய் சொல்லிடுவான், இல்லாட்டா துரியோதனன் போய் சொல்லிடுவான் அப்படின்ன உடனே இங்க வா, நீ எனக்கு குருதட்சணை கொடுக்கவில்லை என்றால் உனக்கு இந்த இந்த வித்தையெல்லாம் பலிக்காதே அப்படிங்கிறார். எப்பொழுதுமே எந்த ஒரு வித்தையும், ஒரு பாட்டு கத்துக்கிறோம், ஒரு டான்ஸ் கத்துக்கிறோம்னாக்க அவங்க ஃப்ரீயாவே சொல்லி தராங்கிறது இல்லை. உங்களால் ஆனதை விஜயதசமி அன்னைக்கு ஏதோ ஒரு சின்ன காணிக்கையான்னு கொஞ்சம் குருதட்சிணை கொடுத்தால்தான் கற்றுக்கொண்ட அந்த கலை பலிக்கும். சரியா? அவர் என்ன பண்றார், தன்னுடைய முகத்தை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக, தன்னுடைய அந்த அந்த ஸ்டேட்டஸை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக, நீ குருதட்சணை தராமல் எப்படி என்னிடம் கத்துக்கொள்ளலாம் அப்படின்னு கேட்டபோது, குருவே நீங்க சொல்லுங்கோ, என்ன தட் உங்களுக்கு என்ன வேணும், என்னோட உயிர் வேணுமா, இதோ இப்ப தரேன், ஏன்னா உங்களால நான் இதை இவ்வளவும் கத்துன்னு இருக்கேன்ன போது, அதெல்லாம் வேண்டாம், வில்வித்தைக்கு முக்கியமான விஷயம் எது அர்ஜுனா அப்படின்னு கேட்டபோது, கட்டை விரல், அது இல்லாட்டா நம்மளால அம்பு எய்ய முடியாது. துரியோதனன் கேட்டபோது இந்த கை எல்லாமே அப்படிங்கிறான், அது அது ஒரு ராட்சச புத்தி. அப்ப துரோணர் சொல்றார், கட்டை விரல் இல்லாவிட்டால் அம்பு எய்ய முடியாது இல்லையா, உன்னுடைய கட்டை விரலை கேட்டால் கொடுப்பாயா அப்படின்னு கேட்ட உடனேவே இடுப்புல ஒரு சின்ன பிச்சுவா கத்தி வச்சிருந்தான் அந்த ஏகலவ்யன், எடுத்தான்.
இடது கையில கத்திய வச்சுண்டு அங்க இருந்த கல்லுல வலது கைய வச்சு இந்த கட்டை விரலை வெட்டி எடுத்து அதை ஒரு ஆஹ் புன்னை மர இலையில வச்சு ஆஃபர் பண்ணிட்டான். அவர் அப்படியே விதிர் விதிர்த்து போயிட்டார். அவனை கேட்டா அவன் இல்ல அதெல்லாம் கட்டை விரல்லாம் கொடுக்க முடியாது, நான் அப்புறம் எப்படி வில் விடுறதுன்னு கேட்பான்னு நினைச்சு, ஏன்னா வேட பையன் தானே கேட்பான்னு நினைச்சார். அவன் யோஜனையே பண்ணல, வெட்டி உடனேவே ஒரு இலையில வச்சு கொடுத்த உடனே அவருக்கு கண்ணீர் வந்துடுச்சு. அப்புறம் இந்த இந்த மற்ற பசங்கள்லாம் அரண்மனைக்கு திரும்பி போயிட்டாங்க. அவர் ரொம்ப வருத்தத்தோட போனார். அர்ஜுனன் ஒத்தந்தான் காண்டீப வீரனாக இருக்கணும்னு நினைக்கிற ஒரே என்னுடைய சிஷ்யன்லயே பெஸ்ட் அவன் தான் இருக்கணும்னு நான் நினைச்சுதானே வேற யாரையுமே வளர விடல. இன்னைக்கு இந்த பையன் இந்த போடு போடுறான், நாய் வாயை தைக்கிறான், எனக்கு என்னெல்லாம் தெரியுமோ நான் சொல்லியே தரல, அதையும் பண்ணிட்டு இந்த கட்டை விரலை கொடுத்துட்டானே கட்டை விரலை கொடுத்துட்டானேன்னு சொல்லிட்டு நீ நல்லா இருப்பப்பா அப்படின்னு சொன்னபோது, குருவே உங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தாலும் எனக்கு போதும், நான் எப்படியோ பொழைச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை விழுந்து வணங்கிட்டு, அப்ப கூட வருத்தப்படலை, விழுந்து வணங்கிட்டு அவன் போயிட்டான். இந்த காட்சி அர்ஜுனனுக்கும் மனசை விட்டு மறையல, துரியோதனன் மறந்து போயிட்டான். துரோணரை தூங்கவே விடல. அவர் என்ன பண்ணாராம், இப்ப இதுக்கப்புறம் தான், இது வரைக்கும் இந்த கதை எல்லாருக்கும் தெரியும். ஏகலவ்யனால் துரோணாச்சாரியருக்கு பெருமை, ஓகே, அவரா அவர் தான் வந்து மானசீக குருவா இருந்ததுனால ஏகலவ்யன் என்றென்றும் புகழ். இப்ப துரோணர் அப்படின்னு சொன்ன உடனேவே அடுத்து ஈக்குவேஷன் யார் வந்து நிக்கிறா? அர்ஜுனன் நிக்கல, வேற யாரும் நிக்கல. ஆஹ் ஏகலவ்யன் கட்டவிரலை கொடுத்தானே, இந்த இந்த மூணு தான் நமக்கு யோஜனையில வரும். அப்ப இதுக்கப்புறம் ஒரு கேள்வி இருக்கே, அவர் அந்த கட்டை விரலை என்ன செய்தார்? கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். அவர் வந்து அந்த இலையில கொடுத்ததை பாக்குறார். அவருக்கு என்ன தெரியுமா, ச்சே, அர்ஜுனனை விட அற்புதமான ஒரு மாணவனை இழக்க வேண்டி வந்தது எதனால்? இவர்கள் ராஜகுமாரர்களுக்கு நான் சொல்லித் தரதுனால வேடனுக்கு சொல்லித்தர முடியலன்னு சொல்லிட்டு அதை பாடம் பண்ணி, இந்த பாடம் பண்ணி அப்படிங்கிறது அதை பக்குவப்படுத்தி ப்ரிசர்வ் பண்றது. எப்படி ப்ரிசர்வ் பண்ணணுமோ, இப்ப இந்த ப்ரிசர்வ் அப்படிங்கிற வார்த்தை வரும்போது எனக்கு இன்னும் ஒரு தாட்டு. நம்ம நாட்டுல என்ன பண்ணுவோம், குழந்தைகள்லாம் பிறக்கும், இந்த தொப்புள் கொடியை அறுத்து விட்டுருவாங்க. அப்புறம் அந்த தொப்புள் கொடிக்கு மருந்து வச்சு கட்டுவாங்க. ஒரு பத்து பதினோரு நாள்ல அந்த தொப்புள் கொடியும் விழுந்துரும். அதை தூக்கி போட மாட்டாங்க. அதை ஒரு டப்பால பத்திரமா வெள்ளி சிமிழியான்னு ஒரு ஒரு பத்திரமா ஒரு டப்பால எடுத்து வச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, எந்த வியாதி இருந்தாலும் வைத்தியர் என்ன சொல்வாரு, அம்மா அண்ணா கடியில தாயத்து கட்டியிருக்கியா அப்படிம்பாரு. ஏன்? அந்த அந்த தொப்புள் கொடி இருக்குல்ல, அதுல கொஞ்சத்தை எடுத்து அந்த தாயத்துல போட்டு அவங்க மூடி குழந்தையோட இடுப்புல கட்டியிருப்பாங்க. இந்த பாக்கிய பத்திரமா வச்சிருப்பாங்க. இப்போ அமெரிக்கால இதுக்கு பேங்க் வச்சிருக்காங்கப்பா, நம்புறீங்களா? குழந்தையோட தொப்புள் கொடியெல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்கு பேங்காம். ஏன்னா இதுல இருந்து கொஞ்சம் எடுத்து அந்த மருந்துல குழைச்ச அந்த மருத்துவர் கொடுத்தாருன்னா எந்த ஒரு வியாதியும் சரியா போயிடும் அப்படிங்கறத நம் நாட்டுல என்னைக்கோ செஞ்சாங்க. இன்னைக்கு வெள்ளைக்காரன் அதை சொல்லிட்டு இருக்கான், yes yes that is the main thing அப்படிங்கிறான், பேங்க்ல வச்சிருக்கான். இப்ப எதுக்கு சொல்ல வரேன், ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறது. இவர் பார்த்தாராம், அதை ஒரு ஒரு தரமும் அந்த விரலை எடுத்து பார்க்கிற போதெல்லாம் நான் செஞ்சது துரோகம், ஐயோ அந்த பையனை நான் வளர விடலை வளர விடலை வளர விடலை, அது அது அப்படியே அவனை அரிச்சுதான். அந்த ப்ரிசர்வ் பண்ணதை ஒரு தங்கத்தால ஒரு ஒரு தாயத்து மாதிரி பண்ணி அதை கழுத்துல போட்டுட்டார் அவர். ஏன்னு கேட்டா ஒருத்தனுக்கு செஞ்ச துரோகத்தை ஒரு ஒரு தரமும் அந்த அந்த பெண்டன்ட் அவர் கழுத்துல இருக்கிற பொழுது என்னை மன்னிச்சுடு கடவுளே, நான் பண்ணது தப்பு அப்படின்னு அவர் நினைச்சுட்டே இருப்பார். அப்படி ஒரு குரு பக்தியை நான் பார்த்ததில்லை, இந்த பசங்கள்ட்டையும் இல்லை அந்த பசங்கள்ட்டையும் இல்லையெல்லாம் மனசுல போட்டு. சரி, குருட்சேத்திர போர் வந்தது. போரில் அவரை யாராலும் வெல்ல முடியவில்லை. காரணம், அவர் கழுத்தில் இருந்த அந்த தாயத்து, அந்த தாயத்து, அந்த குரு பக்தியானது அவருடைய உயிருக்கு எந்தவித ஆபத்தும் வரக்கூடாதுன்னு தானே அவன் வேண்டின்னு இருப்பான், என்னுடைய குரு என்னென்னைக்கும் இருக்கணும்னு. அந்த எண்ணத்தினால் அவர் சாகலைன்ன உடனே கிருஷ்ணர் பார்த்தார், இத்தனை பேர் விழுந்து மடியறாங்க, இந்த துரோணர் மட்டும் ஓஹோ எனக்கு தெரியும், ஏன்னா அவருக்கு தெரியாதது என்ன. போயிட்டு என்ன பண்றாராம், ஒரு வயசான ஒரு வேதியர் உருவத்துல போய், நான் இந்த மாதிரி போர்க்களத்துல வந்து உங்களோட பேசுறது தப்பு தான், என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், தங்க தாலி வாங்கறதுக்கு கூட எங்களால முடியாது, நான் மஞ்சள் தான் கட்டி தாலி பண்ணணும்னு பொழுது யாரோ சொன்னாங்க, துரோணர் கழுத்துல ஒரு தாயத்து போட்டுட்டு இருக்காரு தங்கத்துல, நீ அதை வாங்கிட்டு வந்தேன்னாலே உன் பொண்ணுக்கு நீ தாலியா கட்டிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவர் தருவாரான்னு எனக்கு தெரியாதுன்னு கேட்டேன்ன போது, இல்ல இல்ல நீ இந்த போர்க்களத்துல வந்து நீ இவ்வளவு வயசானவன் கேட்கிற, இந்தா தரேன்னு சொல்லிட்டு அந்த தாயத்தை கழட்டி கொடுத்த பிறகு அடுத்த ரெண்டு நாள் போர்ல அவள் அவர் இறந்து விடுகிறார். இறப்பதற்கு முன்னால் அவர் மனசுல என்ன நினைக்கிறார், அம்பு தைச்சு படுத்திருக்கும் போது, இன்னைக்கோ நான் அந்த பையனுக்கு செஞ்ச துரோகம் என்னை இவ்வளவு நாள் பாதிக்கிறதே, எனக்கு இந்த இதுக்கு ஒரு பாப விமோசனம் இருக்குமா அப்படின்னு அவர், அதாவது இந்த பச்சாத்தாபம்ங்கிறாங்க தெரியுமா, நம்ம ஒரு தப்பு பண்ணிடுவோம், சோ what அப்படின்னு நினைக்கிற காலத்துல ஐயோ நம்ம அதை பண்ணியிருக்க கூடாது, அந்த பையனோட காலேஜ் அட்மிஷனை நம்ம தான் கெடுத்துட்டோம், அந்த மாதிரிலாம் நமக்கு தோணும். தோணுகிற போது ஏதோ ஒண்ணு நம்மளை குத்தும், அதனாலதான் இந்த குழந்தைகள்லாம் படிக்கல அப்படியெல்லாம் தோணும் இல்லையா? அவர் அந்த மாதிரி தவிக்கிற நேரத்துல கிருஷ்ணர் அங்கேருந்து வந்தார். உம்முடைய கடைசி நேரத்துல நான் வந்து உமக்கு தரிசனம் தருவதாக சொன்னேன் அல்லவா, இதோ வந்து விட்டேன் அப்படின்னாராம். கிருஷ்ணா எனக்கு முக்தி கிடைக்குமா நான் செஞ்ச தப்புக்கெல்லான்னு. எந்த தப்பு அப்படின்னு கேட்டாராம். அன்னைக்கு பேசல, அன்னைக்குன்னு கையை காட்டின போது கிருஷ்ணர் தன்னுடைய புல்லாங்குழலை காட்டின பொழுது அந்த புல்லாங்குழலில் மயில் தோகையோடு ஏகலவ்யனுடைய விரல் இருந்துதான். அந்த விரலை பார்த்த உடனே துரோணாச்சாரியார் கண்ணனுடைய முகத்தை பார்க்கிற பொழுது, என்ன பார்க்கிறேன்? ஏகலவ்யனுடைய விரல் தான், கட்டை விரல் தான். நீர் என்ன நினைத்தீர்? அவன் உமக்கு கொடுத்தான் என்றார் குரு தட்சிணை. நீர் குரு, நான் ஜெகத்குரு அல்லவா, அது என்னை வந்து சேர்ந்து விட்டது, இதற்கு எதுக்கு கவலைப்படுறது, எங்கிட்ட எப்ப வந்ததோ அப்போ உங்க முக்தி தானே அப்படின்னு பிறகு அவர் நிம்மதியாக கண்ணை மூடினதாக ஒரு இந்த கதை. இது கதை அல்ல, சிலதெல்லாம் வந்து அதோட நிறுத்திடுறாங்க. ஏகலவ்யன் துரோணாச்சாரியார் அவன் கட்ட விரலை கொடுத்தான், அதோட நிறுத்திடுறாங்க. ஆனால் இதற்கும் பின்புலம் இருக்கிறது. இப்ப இந்த ஒரு தப்ப பண்ண துரோணாச்சாரியரால நிம்மதியா இருந்திருக்க முடியுமா? முடியாதுல்ல. அதையே யாருமே சொல்லலைன்னா துரோணாச்சாரியாருக்கு அவ்வளவு ஒண்ணும் முக்கியத்துவம் தர வேண்டான்னு விட்டுருக்கலாம். ஆனால் இந்த கதை என்னை ரொம்ப பாதித்தது. என்னன்னு கேட்டா, நீர் வெறும் குரு, நான் ஜெகத்குரு அப்படின்னு கண்ணன் சொல்லியிருக்கான்ல. அப்ப நம்ம எதையுமே குருவுக்கு காணிக்கையா கொடுக்கிற போது அது எங்க போய் சேருது? ஜெகத்குருவாகிய பரம்பொருளுக்கு போய் சேர்றதுங்கிறத நினைச்சோம்னா நமக்கு கலைகளும் நல்லா வரும், உள்ளன்போட தட்சணையும் கொடுப்போம், கலைகளையும் வளர்ப்பதற்கு ஒரு குருவும் கிடைப்பார், நல்ல மாணாக்கனாக நாமும் இருக்க முடியும். ஸோ இந்த மாதிரி கதைகள்லாம் கேட்கிற பொழுது of course I get very emotional. But அந்த இமோஷனல் ஏன்னு கேட்டா, இவ்வளவு பெருமையா நம்ம நாட்டுக்கு, இவ்வளவு நல்ல நல்ல கதைகளா, வேற எங்கேயான இதுக்கு ஈக்குவலா ஒரு கதை சொல்ல முடியுமா? கதையல்ல, நிஜம். இந்த நிஜத்தை சொல்ல முடியுமா? இப்படி வரலாறு நடந்திருக்குன்னு சொல்ல முடியுமா? அந்த பெருமையை பார்க்கிற பொழுது இன்னும் ரொம்பவே இமோஷனல் ஆயிடுறேன்.